வாசுதேவன். வீர வீரகம் வீர வீரமாதா.
வேந்தே போற்றி போற்றி.
ஆஹா, உன் மன்னவேதம் போற்றும் அருங்கவியே, சமந்தபதியின் திருநாமத்தை கொண்ட தனஞ்சய மகாகவியே, உங்களை நான் வணங்குகிறேன். தங்களை கண்டவன் எனக்கு சொல்லான மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆசை கூறுகள் அருங்கவியே என்ற அடியே எனக்கு.
அருகப்பெருமானின் திருவருளால் உமக்கு நலமே விளங்கட்டும்.
அரே, இது காளிதாசர் கூட இருக்கிறாரே. நாம் எல்லா இடத்தை பற்றி வெற்றி செய்தால் என் மனம் தேர்த்து கொண்டிருக்கிறது. கவி சக்கரவர்த்தி, நல்ல காலம் உங்களை பார்த்ததில் என்னுடைய பணிவான வணக்கம். ஆஹா, என்ன பாக்கியம்!
அரசனைக்கு என் நல்வாழ்த்துக்கள். எல்லா பாக்கியங்களும் ஆகுக உமக்கே.
அடிகளாரே, நீங்கள் தான் கவி பாடுவது ஐயா.
வைரமணி ஆசனத்தின் மலர்பிண்டில் விளக்கி துயருணிங்கு தூமொழியான் பதம் போற்றி கயல்விழி மானுடர் கவலைகளை அசை இசைக்க இயல்பாக வேண்டுதற்கு உப்புடையாந்தால் போற்றி சிந்தை பாடுவேனோ மொய்மலர் முத்தனை பாடுவேனோ பக்தனாய் நின்று பரம்பொருளை போற்றியே. ஆதியை பாடுவேனோ நெஞ்சிலை ஜோதியை பாடு பாடுவேனோ மற்ற சாமியை பாடுவேனோ சாமி சாமி என்று பலமுறை போற்றியேன். ஒருவனை பாடுவேனோ ஒரு ஒருவனுக்கு அருவனை பாடுவேனோ மருதேவி மகனாரை மலருடன் போற்றியேன்.
ஆஹா, அருமை அருமை.
ஆஹா, என்ன அற்புதமான பாடல் பாப்பா. கவின் கொலை தான் எத்தனை குரல், பாடலின் தத்துவம் தான் என்ன?
மகாகவியே, உன் பாடல் மிக மிக நன்றாக உள்ளது. அருகத்துரிதானா எப்போதும் திரிகோண சக்கரவர்த்தியாகிய இவ்வேந்தன் மீது பாட பாடல் ஒன்றுமில்லையோ, அல்லது பாடுவதற்கவர் தகுதியற்றவரோ?
காளிதாசரே, அப்படி கூறாதீர். ஆஸ்தான கவி.
காளிதாசரே, அதில் கூர்ந்த சீனத்தை கைவிடுங்கள். இரு கண்களில் சிறந்தது எது ஐயா? நகமும் சதையும் வேறோ? கனவே நீங்கள் இருவரும் என் கண் போன்றவர்.
அரசிக்கரசே, வீரத்தில் உம்மை எப்படி குறைத்து கூற முடியாதோ அப்படியே யானும் புலமையில் சிறந்தவன் என்பதை கூறுவதில் தவறேது? எது எப்படி இருப்பினும் எனக்கு நிகராக மாட்டான் இந்த தனஞ்சயன். இதை நீங்கள் அறிந்திருந்தாலும் உங்கள் பெருந்தன்மை அவனை பற்றி பெரிதுபடுத்தி பேச வைக்கிறது. ஆனால் இந்த சபையில் உள்ள மக்கள் வேறு விதமாக அல்லவா நினைப்பார்கள். ஆகவே இந்த அரச சபையிலே நான் இந்த தனஞ்சயனுடன் வாதிட்டு அவன் அறியாமை காட்டுவேன்.
என்ன சந்தேகம்? உங்கள் வேலையை தொடங்குங்கள். மன்னரின் மௌனம் சமரத்தை அல்லவா குறிக்கிறது. அதோ பார் நாகதற்றா காளிதாசனே, அவன் முகம் எப்படி இருண்டு கிடக்கிறது என்று. காளிதாச இந்த போட்டியில் தோற்பது உறுதி.
கருடரே, நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால்
ஆனால் என்ன நாகதத்தா?
கருட கருடா, அந்த காளிதாசனை எளிதானவன் என்று எண்ணிடாதே. ஏதேனும் தூப தீய உபாயம் வைத்திருப்பான்.
நான் இந்த சமண கவி தனஞ்சயனுடன் வாதிட முடியாது.
அருமை நண்பரே புலவரேற்று, தங்கள் சொல் மீறி எதுவும் கூற மாட்டேன் என்றாலும் நீங்கள் சொல்வதை கேட்டு மக்கள் பெரும் கூச்சலிடுகிறார்கள். அதோ நீங்களே பாருங்கள் என்னதான் முடிவு.
அமைதி அமைதி. அரசர் பெருமான் இப்பொழுது உங்களுக்கு செய்தி ஒன்றினை கூற உள்ளார். ஏ ஏ ஏ ருத்ரா, சத்தம் செய்யாதே.
ஏ அடே வாசுதேவா, பேசாதே. அமைதி அமைதி.
இந்த அருமை குடிமக்களே, இப்பெரும் கவி கலையுடைய போட்டி தொடங்கிய சிறிது நேரத்திற்குள் காளிதாசர் போட்டியிட முடியாது என்கிறார். ஏதாவது தகுந்த காரணம் இருக்கும், அதை உங்கள் முன் வைப்பார் என்று நம்புகிறேன்.
காரணத்தை கூற வேண்டும், பதில் வேண்டும், உடனே கூறு, உடனே கூறு, உடனே கூறு.
மதி கெட்டு விட்டதா மக்களே உங்களுக்கு? மன்றத்திற்கு வந்தால் மமதை கொல்லக்கூடாது.
மமதை யாருக்கு? வீண் பேச்சு ஏன்? பதிலை கூற வேண்டும், பதிலை கூற வேண்டும், பதிலை கூற வேண்டும்.
அரசே, அவையோரே, எனது அருமை குடிகளே, உங்களுக்கு தெரிந்த ஒன்றை தான் நான் கூறப்போகிறேன். அதாவது எந்தவித போட்டியாக இருந்தாலும் அது இரு சம பலமுடையவர்களிடையே அல்லவா இருக்க வேண்டும். அல்லது ஒருவன் மட்டும் மிக்க வலிமையுடன் இருந்து மற்றொருவன் பலவீனமாக இருந்தால் அதை போட்டி என்று எவ்வாறு அழைக்க முடியும்?
இது போட்டியே அல்ல, காட்டு தர்பாராகும், அநீதியாகும்.
ஆஹா, இந்த உண்மையை நீங்களே அறிவீர்கள். இரு சம வலிமை இல்லாதவர்களிடையே போட்டியை ஏற்பாடு செய்தார் அரசர் என்று இழுக்க வரும் என்று எண்ணிய நான் இந்த தனஞ்சயனுடன் வாதிட விரும்பவில்லை. போட்டி தொடங்கியவுடனே தெரிந்து கொண்டேன், தனஞ்சயன் எனக்கு நிகராக மாட்டான். என்னை விட புலமை கல்வி கேள்வி சிறியவன் வாதிடுவது அநீதியாகாதோ?
ஐயா ஐயா, இப்பொழுது என்னதான் செய்ய போகிறீர்?
இவனுடைய தலைவனாகிய மானதுமனுடன் தான். அவனையே நான் வெல்ல இருக்கும் போது இவன் எந்த மூலைக்கு?
காளிதாசரே, அவர் ஒரு மாமுனிவர் என்று.
சாமியாரின் நிலை என்ன? உன்னிடத்தில் என்று திகைய ஆடையின உடுப்பில் இழுத்து வரட்டும். ஆகவே கடவுளாகிய உன்னை பார்க்க தனித்திரனாகி இருந்தாலும் தேவயோகியாக இருந்தாலும் இங்கே வர வேண்டும் அல்லவா?
ருத்ரரே, நீங்களும் என்னுடன் வாருங்கள்.
இதோ வருகிறேன் அரசே. அரச சபை கலைகிறது, அரச சபை கலைகிறது, அரச சபை கலைகிறது.
கலைகிறது, அரச சபை கலைகிறது, அரச சபை கலைகிறது.
வல்லபா, வந்தியத்தேவா, இங்கு வாருங்கள். வல்லவனும்.
அப்படியே செய்கிறோம். வல்லவரே, எவ்வளவு அழகான இடம் இது! இங்கே இருக்கலாம் என்று இங்கே இருக்கலாம் என்று தோன்றுகிறது.
வந்தியத்தேவா, அந்த மாமனிதர்களை பிடித்து அரசரிடம் ஒப்படைத்து விட்டு பின் உன் அருமை குந்தவியுடன் வந்த அந்த மந்திரிகளோடு மந்திரியாக சேர்ந்து.
மலன் பரகதி நாயகன் திருமொழி வேதன் திவ்ய சொரூபன் வருமொழி உரைப்பன் வடமலை அணைந்தான் ஒரு மொழி சொன்னேன் தருநிழல் அண்ணலே உருவெடுத்து ஒரு மொழி படித்தொழுகி மறையுணர்ந்த மதில் வலம் வந்து குறையற பாட நினைத்து கும்பிட்டு ஆட்பகை அண்ணலடி தொழுதே.
யாரதங்கே யாரோ பார்ப்பது போல் உள்ளதே.
நல்லது, தங்களுக்கு நான் என்ன பணி புரியலாம் ஐயா?
மிக இனிமையாக இருந்த உங்கள் பாட்டு எனக்கு மட்டுமே.
நல்ல ஞானம் ஏற்படட்டும். என் பெயர் அஜித்தன். என் தொழில் வணிகம் செய்து அருகநரங்களை பரப்புவதுதான், அல்லுற்றோருக்கு அருமருந்து இடுவதுதான். ஏதேதோ அதிகமாக கூறிவிட்டேன். நீங்கள் எங்கே இங்கே?
அதைத்தான் முதலிலேயே கூறணுமே. மானதுங்க முனிவரை பிடித்து அரசவைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அவர்கள் எங்கே என்று தாங்கள்.
வீரனே, உனக்கு உயிர்களை வதை செய்வதை தவிர வேறென்ன தெரியும்? மானதுங்கர் போன்ற மாமுனிவர் ராஜசபைக்கு வரமாட்டார்கள் என்பது தெரியாதா? ஏன் ஏன் மன்னர் பிரானுக்கு இது தெரியாதா? யாரோ மன்னரை குழப்பி விட்டிருக்கிறார்கள்.
என்ன, முனிவர் வரமாட்டாரா? நல்ல விசித்திரம்தான். சித்திரம் இருக்கிறதா? நாம் அரசர் சிறு வயதனாக இருக்கும் பொழுது மாலை வேளையில் மழை பெய்து தூறல் இருக்கும் பொழுது கீழ் திசையில் நோக்கி விரலை காட்டினாராம். உடனே இந்திரன் தன் வில்லை வானத்தில் வைத்து வணங்கினானாம். அப்பேற்பட்ட இந்திரனே நடுங்கும் பொழுது இம்முனிவர் ஏமாத்திரம்.
அப்பனை புலிக்குட்டி, சற்று நிதானமாக பேசு. ஐயா அஜித்தரே, தயவு செய்து அவர் இருக்கும் இடத்தை காட்டுங்கள். உங்களுக்கு புண்ணியம் உண்டு.
ஆஹா, புண்ணியத்தை பற்றி பேசுகின்றாய வீரனே, மிகவும் நல்லது. அம்மா முனியை ஒரு தடவையாவது கண்களால் பார், பல பிறவிகளை இழந்து விடுவாய். வாருங்கள் வீரர்களே, நாம் செல்லலாம்.
ஐயா வழிபோக்கரே, ஆச்சரியமாக உள்ளதே. இந்த கோயிலில் விட்டு விட்டு அந்த சுடுகாட்டிற்கு போய்விட்டார் மானதுங்கர். எல்லோரும் ஒரு நாள் அங்கு போய் தானாக வேண்டும்.
மற்றும் உத்தமர்கள், உயர்ந்தவர்கள், மிகவும் பல கடும் தவங்களை புரிந்து நமோ சித்தானம் நமோ ஆயர்யா. ஆஹா, என்ன கலையான முகம்! உம், என்ன செய்வது? இந்நிலை மிசை எத்தனையோ தொன்மையான ஜினாலயத்தை கேள்விப்பட்டு எந்த விதமான ஆரவாரத்தையும் கொள்ளாது தனியாக பல காடு மலைகளை போல் அல்லவா உள்ளது உன் பேச்சு. எப்போற்பட்ட தவசீலர் இவர்! கண்கள் மூக்கின் நுனியை பார்த்தவாறே தவம் இருக்கும் இவரை எடுத்தேன் பயனை இன்று நுகர்ந்தேன். அடே வீரர்களே, வந்தியத்தேவா, நீங்கள் கருதி வந்த விஷயம் நடக்கப் போவதில்லை. இம்முனி புங்கவனுக்கு ஏதேனும் சிறிதளவு
நமஸ்கரிக்கிறேன். திரிலோக சக்கரவர்த்தியாகிய போஜராஜனின் ஆணையொன்று தங்கள் திருசமூக தங்கள் திருசமூகத்தினை அரசவைக்கு அழைத்து வ
நடக்கும் காரியம். இதில் ஐயமே வேண்டாம். முனிவர் பெருமான் தன் மௌனத்தை கலைக்க மாட்டார். உங்கள் விருப்பத்திற்கு இசையவும் மாட்டார். இம்முனிவன் இம்முனிவர் அவன் போலிருக்கிறது. வீரர்களே, வீரர்களே, நீங்கள் செல்லலாம். எங்க முனிவரை காணோம்?
அப்போதே தெரியும் அவன் வரமாட்டான் என்று.
ருது, அவர் வரமாட்டார் தெரிந்திருந்தும் ஏன் வீரர்களை அனுப்பி
அந்த மொட்டை திரும்பி வருவதற்கு என்ன? இது சமணமாக அல்ல, பெருமதிப்பு கொண்டுதான் இறைவனுக்கு.
அரசே, வணக்கம் ருத்ரனே. என்ன ஏதோ பதவிட்டு
விலகப் போகிறேன் இதுதான் நல்லது என்ன என்னிடம் கேட்டீர்கள்.
ஐயோ அப்பா, அம்மா, அரசே, வருகிறேன் அரசே, வருகிறேன் மந்திரியார்.
காளிதாசு வானம் செல்ல
என் சொல்படி நடந்தார். அதே குதிரை அந்த கரங்களை தயார் பேசாமல் என்னுடன் வந்துவிட்டது.
முதலில் சங்கிலிகளை எவற்றில்
ஒரு சங்கையால் பிடித்து ருத்ரன் ஒழிக, காளிதாசன் ஒழிக, ருத்ரன் எவரும் முன்வரதுதான்.
ஏ யார் அங்கே? ஏன் வீண் கூச்சல்? கருடா, தீவட்டியை கொண்டு வா. ம், சீக்கிரம்.
லக்ஷ்மி.
தானானவளே உமக்கால் நான் வர காத்திருக்கம் பாதகாத செயலை செய்துவிட்டன என மன்னித்து ஆசி அருள்க ஐயனே. மௌனியம் தீயனை மன்னித்தருள்க ஐயனே.
இந்த கை கொடுமையினால்.
மகாவீர மன்னன்.
தெரிவித்து மிக சிறந்த முறையில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அருமை தம்பி நண்பர் தீபநாதன் அவர்களை விழுந்து கவனிக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆசிரியர் பெருமறை திரு பூர்ணச்சந்திரன் அவர்களை மேடைக்கு மேலே அழைக்கின்றோம். லாவண்யா மற்றும் உன்மனடா அவங்க நாலு பேர் மேடைக்கு வரணும். விழா குழுவினர் சார்பாக மனமார்ந்த உள்ளார்ந்த.